அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் புதுப்பட்டு ஊராட்சியின் துணை கிராமமான புதுப்பட்டு இந்திரா நகருக்கு செல்லுகின்ற வழி இது. முஸ்குந்தா நதியின் இரண்டாவது அணைக்கட்டு இந்த அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டு என்பது லக்கினாயன்பட்டியிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் புதுப்பட்டு இந்திரா நகருக்கு மிக அருகாமையில் உள்ள இந்த அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டு கிட்டத்தட்ட 60-70 ஆண்டு கால பாரம்பரியமிக்க இந்த அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டுக்கு அருகாமையில்தான் இந்த சாலை வழியாக தான் புதுப்பட்டுக்கு செல்ல வேண்டிய வழி. இதை தவிர்த்தோம் என்றால் இந்த வாகனம் இருக்கும் இந்த தார் சாலை வழியாக லக்கினாயன்பட்டி, ரங்கப்பனூர் என்று கிட்டத்தட்ட 5-6 கிலோமீட்டர் சுற்றி கொண்டு புதுப்பட்டுக்கு செல்ல வேண்டும். இந்த ஆற்றை கடந்து நாம் சென்றோமானால் 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற புதுப்பட்டுக்கு செல்ல முடியாமல் முதியோர்கள், பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள் உள்பட இந்த புதுப்பட்டு இந்திரா நகருக்கு உண்டான நியாய விலைக்கடை, பள்ளி மற்றும் அனைத்து மருத்துவ வசதி, போக்குவரத்து போன்ற அனைத்தையும் புதுப்பட்டில் உள்ள புதுப்பட்டு கிராமத்திற்கு சென்றுதான் பெற வேண்டிய இந்த சூழலில் இந்த வெள்ளப்பெருக்கு காலத்தில் இந்த வழியாக போகாமல் கிட்டத்தட்ட 6-7 கிலோமீட்டர் சுற்றி கொண்டு போகும் இந்த அவல நிலை என்று மாறும் என்று தெரியவில்லை. இந்த காணொலியுடன் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக இந்த ஆற்றுக்கு ஒரு தரைப்பாலமோ அல்லது மேம்பாலமோ தேவை என்று சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் என்று அனைவரிடமும் கோரிக்கை வைத்து மனுக்கள் பல தந்து எந்த நடவடிக்கையும் இல்லாமல் இந்த ஆற்றை கடந்து செல்ல முடியாமல் இந்த மூதாட்டி நின்று கொண்டு இருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். இந்த வழியாக கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட மக்கள் புதுப்பட்டுக்கும் இங்குள்ள இந்திரா நகருக்கும் பிள்ளையார்பட்டி, பொழிஞ்சுப்பட்டு, பிரம்மகண்டம் போன்ற பகுதிகளுக்கு செல்லும் பிரதான சாலை இது. இந்த ஆளும் ஆண்ட அதிமுகவும் ஆளும் திமுகவும் எந்த ஒரு இந்த மக்களுக்கு உண்டான பணியான இந்த பிரதான போக்குவரத்து சாலையை பற்றி இன்று வரை சிந்திக்காமல் இருப்பது அவலமான ஒரு சூழல். வெள்ளப்பெருக்கு காலத்தில் இந்த இந்திரா நகர் மக்கள் புதுப்பட்டு சுற்றுவட்டார பகுதியில் உள்ள காடுகள், நிலங்கள் வைத்திருக்கின்ற இந்த மக்கள் செல்வதற்கு பெரும் சிரமத்துக்குள்ளாகிறார்கள்.
பல முறை மனுக்கள் தந்தும், மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனுக்கள் தந்தும், சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகன் அவர்களிடத்தில் கோரிக்கை வைத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லாத இந்த முஸ்குந்தா நதி ஆற்றுப்பாலம், புதுப்பட்டு இந்திரா நகர் ஆற்றுப்பாலம், இதை பற்றி எந்த அரசியல் தலைவரும் இன்னும் பேசாத ஒரு அவலமான சூழ்நிலை தான் இங்கே நிலவிக் கொண்டு இருக்கிறது. இந்த வழியில் செல்லும் மக்கள் பெரும் துயரத்துக்குள்ளாகிறார்கள். இந்த காணொலியை பார்க்கின்ற நண்பர்கள் அனைவரும் பகிருங்கள். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களிடத்தில் செல்லும் அளவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த காணொலி வழியாக நான் வைக்கின்ற கோரிக்கை, ஒரு வாக்கு என்றாலும் அது நமது தமிழ் தேசிய மக்களின் வாக்கு. நமது மக்களின் குறைகளை தீர்ப்பது, நமது மக்கள் நன்றாக வாழ்வதுதான் ஒரு அரசுக்கு சிறந்த சேவையாக இருக்கும், பணியாக இருக்கும். இந்த புதுப்பட்டு இந்திரா நகர் மக்கள், லக்கினான்பட்டி மக்கள் போன்றவர்கள் இவ்வளோ துயரத்துக்கும் துன்பத்துக்கும் ஆளாகி கொண்டு இருக்கின்ற இந்த சூழலை தவிர்க்க வேண்டும். இந்த ஆற்றை கடந்து புதுப்பட்டுக்கு செல்வதற்கு ஒரு தரைப்பாலமோ அல்லது மேம்பாலமோ தேவை. இந்த ஆற்றை கடந்து அந்த பக்கம் இருக்கின்ற நிலத்திற்கு செல்லுகின்ற இந்த முதியவர் பெண்மணி உள்ளிட்ட எப்படி நாங்கள் செல்வது என்று காத்து கொண்டிருக்கிறார்கள், எப்படி போகலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அவல நிலையை தமிழக முதலமைச்சர் போக்குவார் என்ற நம்பிக்கையுடன் இந்த காணொளி பகிர்கிறேன். நன்றி, வணக்கம்.